ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back to our channel. நான் தான் உங்கள் டிஎஸ் கப்பூர். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆடெல்லாம் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இதை வந்து இன்றைக்கி அம்மா வந்து கழுவ போகிறாங்க. எப்படியும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நம்ம இந்த மாதிரி ஆடெல்லாம் கழுவி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஆடு வந்து நல்லா மேயும், அப்போ தான் புல் எடுக்கும், ஆடுங்களும் நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் ஆடெல்லாம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் பட்டி. இதோ வெயில் காலத்தில் கொஞ்சம் ஒரு சுமாராக இருக்கும். அதே மழை காலம் வந்துச்சுன்னா கச கசன்னு எல்லாம் சேறு மாதிரி ஆயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும் ஆட்டுப்பட்டி. மேலே வந்து ஓடு போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், மழையில் நனையாமல் இருக்க. அதே மாதிரி நல்லா பெரிய பட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆடு வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது ஆடுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப எல்லாம் மழை காலத்தில் எல்லாம் படுத்து படுத்து கச கச கசன்னு எல்லாம் சாணி வந்து ஃபுல்லாக ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணாலும் கழுவி விட்டோம்னா ஒரு ஒரு நாள் நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மறுபடியும் ரெண்டாவது நாளில் இதே மாதிரி சாணியை போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடுனா அப்படி தான் இருக்கும். ஆனால் அது வந்து நீட்டாக வந்து பராமரிக்கணும். அப்படி இல்லைன்னா ஆட்டுங்களுக்கு வந்து நோய் வந்துடும். ரொம்ப நாள் கழுவாமல் வச்சிட்டு இருந்தோம்னாலும் ஆட்டுங்களுக்கு நோய் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவது ஆட்டை வந்து சுத்தமாக கழுவி வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஆடுங்க வந்து நோய் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த ஆட்டிலேயே நிறையா பேர் ஆடு வந்து கழுவ மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செம்மறி ஆடுனா நம்ம வந்து கழுவி தான் ஆகணும். கழுவுனா தான் ஆட்டுங்களுக்கு வந்து நோவுப்படாமல் இருக்கும். கோமாரி நோவுன்னு சொல்லுவாங்க, இதுலேயே கால் குழாம்பு நோவுன்னு சொல்லுவாங்க. இது ஆட்டுங்களுக்கே நிறைய நோவு வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ அந்தந்த டைமுக்கு நம்ம வந்து ஆடு கழுவி விட்டு மருந்து ஊற்றி விட்டுறணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஆடு வந்து நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அம்மா வந்து ஆடு கழுவிட்டுருக்குறாங்க. நான் வந்து அதை காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வந்து ஆடு வந்து கழுவிட்டு வந்து இந்த மாதிரி வெயிலில் கட்டிடணும். கட்டினோம்னா தான் அது ஈரமெல்லாம் உணரும், ஆடு வந்து காயும். அது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஆட்டில் கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி குட்டி போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெயில் அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ நல்லா தெரியுதா என்னன்னு தெரில, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அங்கங்கே வெயிலில் வந்து கவுரு போட்டு நல்லா கட்டி வச்சிடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டை ஆடு வந்து கழுவிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எப்படியும் ஒரு இருபது ஆட்டுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஆட்டையும் கழுவி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் எல்லாம் காய வச்சு இதெல்லாம் உணர்த்தி சேர்த்துறதுக்கு எப்படியும் மதியானம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தண்ணி வந்து வேஸ்ட்டாக ஆகாது, செடிக்கு தான் போகும். அதே மாதிரி ஆடும் கழுவிடலாம், தண்ணியும் மிச்சம் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செடிக்கு போகும் பாருங்கள், செடியெல்லாம் எப்படி வறண்டு போயிருக்குன்னு. வெயில் இப்போ வந்து ஓவராக இருக்கு இல்லையாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால் தண்ணி வந்து அம்மா ஆடு கழுவு கழுவு தண்ணியெல்லாம் செடிக்கு பாய்ஞ்சிட்ருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து ஆட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்படியே குமிஞ்சிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் கழுவணும். அப்போல்லாம் ஏரியில் ஓட்டிகிட்டு போய் தண்ணியில் உள்ள ஆட்டெல்லாம் உள்ளே விட்டுட்டு கழுவி ஓட்டிகிட்டு வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து இப்படி தான் கழுவி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நாங்கள் இருக்கிறது கொஞ்சம் வந்து சிட்டி மாதிரி இல்லை, கிராமம் மாதிரி இல்லை, நடுத்தரங்க ஃப்ரெண்ட்ஸ். வில்லேஜ் சைடு இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் மாதிரி ஆனால் வில்லேஜ் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஆடு வந்து நம்ம கழுவிட்டு கொண்டு வந்து வெயிலில் கட்டிட்டோம். அதே மாதிரி வெயிலில் கட்டும்போது நல்லா புல் இருக்கிற இடமா பார்த்து கட்டினோம்னா அதுங்க வந்து வயிற்றுக்கும் மேய்ஞ்சிக்கும், அதே மாதிரி வந்து மேலே வந்து ஈரத்தையும் உணர்த்திரும். பார்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு வந்து மேய்ஞ்சிட்ருக்குது. இப்போ வந்து ஏன்னா நம்ம வந்து ஆடு கழுவிட்டுருக்கனால ஆடை அவுத்து விட்டு மேய்க்க முடியாது. அதனால் ஆடை வந்து இந்த மாதிரி கழுவிட்டு நல்லா ஒரு வெயிலில் இருக்கிற இடத்துல கட்டிட்டு, அதே மாதிரி வெயிலாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா புல்லு இருக்கிற இடமாவும் இருக்கணும். அந்த மாதிரி கட்டினோம்னா ஆடு வந்து உணர்ந்துடும், வயிற்றுக்கும் வந்து தீனி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மேய்க்கிறதுனா அவ்வளோ ஈஸிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதையும் வந்து ஒழுங்காக பராமரிக்கணும். அப்படி பராமரித்தோம்னா மட்டும்தான் இதுலேருந்து நம்ம வந்து ஒரு முழுமையான ஒரு பலனை வந்து எதிர்பார்க்க முடியும். அப்படி நம்ம வந்து இதை வந்து முழுமையாக நம்ம வந்து அதுக்கான தீனி கொடுக்கணும், தண்ணி வைக்கணும், இதெல்லாம் அங்கே நம்ம பண்ணுறத விட இந்த மாதிரி ஆடு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வச்சா கழுவணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து ஆடுங்க வந்து சுத்தமாக இருக்கும், ஆடுங்க வந்து நோய்வாய்ப்படாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆட்டை வந்து கழுவியாச்சு. ஆடு வந்து கழுவி விட்டு வேட்டி தண்ணியெல்லாம் அப்படியே ஒழுந்துட்டுருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இந்த சைடு போகலாம், ஆட்டை வந்து முன்னாடி வரலாம். மூஞ்செல்லாம் வந்து சுத்தமாக தேய்ச்சி கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வந்து வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அது மாதிரி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.